வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனை அனைத்தையும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்றார். திரு ஒரு மாற்றத்தை முதல் பலனாக தருவது சரணாகதி. அது அடக்கத்திற்குரியது. நாம் நல்லது வேண்டும், கெட்டது வேண்டாம் என்கிறோம். ஒரு நாணயத்தின் தலை மட்டும் வேண்டும் என்றால் நாணயம் இல்லை. தங்கம் சுரங்கத்தில் தங்கம் கனிப்பொருளாக இருக்கிறது. கனிப்பொருளை சுத்தம் செய்து உருக்கி தங்கம் பெற வேண்டும். தங்கம் வேண்டும், கனிப்பொருள் வேண்டாம் எனில் தங்கம் இல்லை. ஞானம் அஞ்ஞானமானதால் இனி ஞானம் அஞ்ஞானத்திலிருந்து எழ வேண்டும். அஞ்ஞானத்தை ஒதுக்கினால் எதிலிருந்து ஞானம் வரும்? ஞானம் வருவது தடைப்படும். ஏழ்மையை ஒதுக்கினால் செல்வம் எப்படி ஒதுக்கப்படும் எனலாம். ஏழை பணக்காரனாகாவிட்டால் நாடு ஏழையாக இருக்கும். பக்குவமான பவித்திரம். ஸ்ரீ அன்னையை அறிந்தவர் ஆழ்ந்து மகிழ்ந்தால் அதுவே பக்தியாகும். எளிய மனித வாழ்வில் தேவைகள் குறைகள் இருப்பதால் மனம் அவற்றை விட்டு எளிதில் அகலாது. ஆழ்ந்த மன உறுதியும் அபரிமிதமான பாரம்பரியமும் அளவு கடந்த நல்ல மனமும் உடையவர் மனதிலிருந்த வேண்டிய ஆன்மீக எண்ணங்கள் உள்ளத்து உண்மை உடனே சாதிக்கும். இதுவரை சாதித்தது உள்ளத்து உண்மையை காட்டுகிறது. மனம் அறிவால் முடிவு செய்தால் அந்த உண்மையை எந்த அளவும் உயர்த்தலாம். நாம் முயன்று உயர்த்தினால் அது தானே உயர ஆரம்பிக்கும். உயர்வது எல்லா நிலைகளிலும் எல்லா வகைகளிலும் வளர்ந்தபடி இருக்கும். சௌக்கியம் சந்தோஷமாகும். அன்பு அனந்தமாகும். இனம் புரியாத புரியாத இன்ப நினைவால் இறைவன் நம்மை அகத்திலும் புறத்திலும் தீண்டுவான். ஸ்பரிஷம் புனர் ஜென்மம் தீண்டுவது திருவடி. மனம் குணம் என்ற சிறையின் பிடி தளருவதை உணரும். தளரும் பிடி வளரும் சொர்க்கம். எதிரொலியாய் வாழ்வு இரவும் பகலும் இன்பமயமாய் எழும். அனுபவம் நினைவால் எழுவது ஆனந்தமாக மாறி மலரும். பெற்றோர் செய்த புண்ணியம் பெரும் செயலாய் இன்று காட்டும். நாமே பெற்ற பிள்ளைகள் ஆத்ம வரம் பெற்ற அற்புதமாவார்கள். அன்பரின் பக்குவம் ஸ்ரீ அன்னையின் மகிமையை மகான்களும் பெற செய்யும்.
பொழுது புலர்வது யாம் செய்த தவத்தால் என்ற வாக்கு பலிக்கும். திரௌபதியின் துகிலாக பெண் ஒளி வளரும். பஸ்ஸில் இடம் கிடைக்காமல் காரில் பயணம் நிறைவேறும். தேடி போனால் கிடைக்காதவர் நாடி வரும் மாற்றம் தெரியும். ஏம் ஏமாற்றியவர் வழியே வந்து நாம் ஏமாறாதபடி உதவுவார். கடந்தவை இதெல்லாம் வந்து ஸ்ரீ அன்னையின் அன்பர்களுக்கு நடக்கும். கடந்தவை வரம் வர வேண்டியதெல்லாம் வாய்ப்பாகும். பழைய பெருமை திருவுருமாறி புதிய வாழ்வின் அந்தஸ்தாகும். உடல் நலம் உள்ள நலம் வலிமை மிகுந்து ஆயுள் நீடித்து உள்ள வயது பாதியாக செயல்படும். கையில் உள்ள ரூபாய் எல்லாம் டாலர் மதிப்பு பெறும். எந்த நேரமும் உள்ளே போனால் உள்ளம் உச்ச கட்டத்தில் இருக்கும். மனம் தியான மையமாகும். தியானம் திகட்டாதே. தியானமே திருவுருமாறி சமர்ப்பணமாகும். எதிர்ப்பு, குறை, நோய், வம்பு, வழக்கு நம் குணத்தை ஆதரவாக, நிறைவாக, உடல் நலமாக, பாராட்டாக, நியாயமாக மாற்றி அமைத்து கொள்ளும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.